அண்ணன் தான் எல்லாமே செஞ்சாரு, ஜெயிக்க வச்ச நன்றி கூட இல்ல ஜோதிமணிக்கு. அறிவாலயத்தில் புலம்பிய செந்தில்பாலாஜியின் தம்பிகள். கரூர் லோக்சபா தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு விட்டுத்தரவே கூடாது, திமுக தான் போட்டியிட வேண்டும் என மாவட்ட திமுக நிர்வாகிகள் கட்சி தலைமையிடம் நேரில் வலியுறுத்தியுள்ளனர். கரூர் லோக்சபா தொகுதியில் கரூர், திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருச்சி ஆகிய நான்கு மாவட்டங்களின் சட்டசபை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. வேடச்சந்தூர், அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், விராலிமலை, மணப்பாறை ஆகிய சட்டசபை தொகுதிகள் உள்ளன. லோக்சபா தொகுதியானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் பதினாறு தேர்தல்களை எதிர்கொண்டிருக்கிறது. இதில் அதிகபட்சமாக காங்கிரஸ் கட்சி ஏழு முறை வென்றுள்ளது. அதிமுக ஆறு முறை வென்றுள்ளது. திமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் தலா ஒரு தேர்தல்களில் வென்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு வரை கரூர் லோக்சபா தொகுதி எம்பிக்கள் அறியப்படாத முகங்களாக இருந்தனர். அதிமுகவின் தம்பிதுரை நான்கு முறை இத்தொகுதியில் வென்று விஐபி தொகுதியானார். திமுகவின் சீனியர்களில் ஒருவரான கே சி பழனிசாமி இரண்டாயிரத்தி நான்கில் இத்தொகுதியில் வென்றார். டெல்லி காங்கிரஸ் மேலிடத்துடன் மிக நெருக்கமான ஜோதிமணி தற்போது கரூர் தொகுதி எம்பியாக இருந்து வருகிறார். கரூர் தொகுதியானது நான்கு திசைகளில் திரும்பியிருக்கும் மாவட்டங்களை உள்ளடக்கியிருப்பதால் எந்தவொரு எம்பியாலும் நான்கு மாவட்ட சட்டசபை தொகுதிகளின் மக்கள் கோரிக்கையும் முழுமையாக நிறைவேற்றித் தர முடியாத நிலை இருக்கிறது என்பது கள நிலவரம். இம்முறை லோக்சபா தேர்தலில் கரூர் தொகுதியை வழக்கம் போல திமுகவிடம் காங்கிரஸ் கேட்டு வருகிறது என்கின்றன தகவல்கள். ஆனால் கரூர் தொகுதியை மீண்டும் காங்கிரசுக்கு தரவே கூடாது என்கின்றனர் திமுகவினர். இதனை சமூக வலைதளங்களிலும் ஏற்கனவே வலியுறுத்திக் கொண்டிருக்கின்றனர். இந்த பரபரப்புக்கு நடுவே சென்னையில் திமுகவின் தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் லோக்சபா தொகுதி வாரியாக நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் கரூர் தொகுதி திமுகவினர் பங்கேற்றனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கரூர் தொகுதியை மீண்டும் காங்கிரசுக்கு கொடுக்கவே கூடாது என ஒட்டுமொத்தமாக திமுக நிர்வாகிகள் வலியுறுத்தினர். மேலும் காங்கிரஸ் கட்சியின் சிட்டிங் எம்பி ஜோதிமணி தேர்தலில் ஜெயித்தது முதல் திமுகவுடன் இடைவிடாமல் மோதல் போக்கை கடைபிடித்து வருவதையும் தற்போது சிறையில் இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடன் பகிரங்கமாக மோதிய நிகழ்வுகளையும் பட்டியல் போட்டு குமுறினாராம் திமுக நிர்வாகிகள். ஆகையால் இந்த முறையாவது கரூர் தொகுதியை திமுக பெற வேண்டும், திமுக வேட்பாளரை அறிவித்தால் உயிரை கொடுத்தாவது வெற்றி பெற்று வருவோம் எனவும் வலியுறுத்தியிருக்கின்றனர். கரூர் திமுகவினரின் குமுறல்களை கேட்டுக்கொண்ட திமுக ஒருங்கிணைப்பு குழுவினர் தொகுதி யாருக்கு என்பதை தலைவர்தான் முடிவு செய்வார், நீங்கள் தெரிவித்த கருத்துக்களும் தலைவரிடம் தெரிவிப்போம். நாம் இப்போது இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம். ஆகையால் கட்சி தலைமை என்ன முடிவெடுத்து அறிவித்தாலும் வேட்பாளரை ஜெயிக்க வைக்க வேண்டியது நம்ம கடமை என்பதை உணர்ந்து அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுங்கள் என அறிவுறுத்தினாராம். தங்களது கருத்துக்கு கட்சித் தலைமை மதிப்பு கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கின்றனர் கரூர் லோக்சபா தொகுதி திமுகவினர். பாஜகவை தேடி ஓடும் தலைகள், டீல் பேசக்கூட வரலையே, கூட்டணியின்றி தனித்து விடப்படும் அதிமுக. லோக்சபா கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக அதிமுக நடத்திய நேரடி மற்றும் மறைமுக கூட்டங்களில் இதுவரை யாரும் பங்கேற்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் தமிழ்நாடு அரசியலில் எங்கே அதிமுக தனித்து விடப்படுகிறதோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. லோக்சபா தேர்தலில் தொகுதி பங்கீடு தொடர்பாக அதிமுக சார்பாக சமீபத்தில் ஆலோசனை செய்யப்பட்டது. அதிமுக தலைமை அலுவலகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக அதிமுக தொகுதி பங்கீட்டுக் குழு ஆலோசனை செய்தது. K P Munusamy, Dindigul Srinivasan, Thangamani, Velumani, Benjamin உள்ளிட்டோர் பங்கேற்று ஆலோசனை செய்திருந்தனர். அதாவது யாருடன் கூட்டணி வைக்கலாம், யாருடன் கூட்டணி வைக்கக்கூடாது, எத்தனை இடங்கள் கொடுக்கலாம் என்பது தொடர்பாக ஆலோசனை செய்தனர். ஆனால் லோக்சபா கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக அதிமுக நடத்திய அந்த கூட்டத்தில் யாரும் பங்கேற்கவில்லை என்று கூறப்படுகிறது.